அம்மனுக்கு கோலம் போட்டு எல்லா பூஜையையும் முடிச்சாச்சு துர்கா. இப்ப நீ செய்ய போற விளக்கு பூஜை பரிகாரத்தை நல்லபடியா செஞ்சு முடிச்சிட்டா அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது நாலாவது பரிகாரம் மட்டும்தான். அந்த நாலாவது பரிகாரத்தையும் எந்த குறையும் இல்லாம நிறைவேற்றி முடிச்சிட்டோம்னா அடுத்து நாம நினைச்ச மாதிரியே மாசாணி அம்மனோட கோயில் நட தானா திறக்கும். அதுக்கப்புறம் நாம வேப்பிலை திருவிழாவை நல்லபடியா நடத்திடலாம் துர்கா.
நீ சொல்றது சரிதான் கௌரி. இப்பதான் என்னோட மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
அம்மாடி துர்கா, இப்ப நீ பண்ண போறது நாடியம்மனுக்கு மூணாவது பரிகாரம்.
அம்மா,
இது வரைக்கும் நீ பண்ண அந்த 2 பரிகாரத்தை விட இந்த பரிகாரம் ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப சிரமமான பரிகாரமா இருக்கும்.
என்னோட மாசாணி அம்மாவோட கோயில் நடைய மறுபடியும் திறக்கிறதுக்காக எப்படிப்பட்ட கஷ்டமான பரிகாரமா இருந்தாலும் அதை நான் சந்தோஷமா செய்யறேமா. அதனால என் ஆயுசே முடிஞ்சாலும் அதை பத்தி நான் கவலைப்பட போறதில்ல.
அந்த அம்மனுக்காக உன் உயிரையே கொடுக்க நீ தயாராகும் போது அந்த அம்மன் எப்படி உன்னை கைவிடுவா துர்கா?
அம்மா, அது ஆபத்தான பூஜைன்னு சொன்னீங்களே, அந்த பூஜையை என் துர்கா எப்படி பண்ணணுங்கிற ஐதீகத்தை சொல்லுங்க.
ஊரு ஓரத்துல இருக்கிற அம்மனோட தெப்ப குளத்துல கையில விளக்க ஏத்திக்கிட்டு அந்த விளக்குல இருக்க எண்ணெய கொஞ்சம் கூட கீழே சிந்த விடாம அந்த நாடியம்மன் கோவில் குளத்துல இருக்கிற கடைசி படிக்கட்டுல போய் நின்னு அங்க இருக்கக்கூடிய கலசத்துல பூஜை பண்ணி ஊத்திட்டு வரணும்.
சரிங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரி நான் கண்டிப்பா நல்லபடியா முடிச்சிடுறேன்.
நல்லதே நடக்கும்.
அம்மா மாசாணி அம்மா, இந்த பரிகாரம் நல்லபடியா நடந்து முடியணும். என்னோட சின்னையா, கௌரி, இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்கணுமா. அதுக்கு நீதான் என் கூடவே இருந்து எனக்கு வழி நடத்தணும்.
வீணா, எனக்கு என்னவோ அவ அந்த பரிகாரத்தை பண்ணிடுவான்னு தோணுது. நீ என்ன நினைக்கிற?
இல்ல அத்த, அதுக்கு வாய்ப்பே இல்ல. கண்டிப்பா இவ பண்ண மாட்டா.
வீணா, இந்த பரிகாரத்தை அவளால முடிக்க முடியாதுன்னு எதை வச்சு நீ இவ்வளவு உறுதியா சொல்ற?
ஷோ அத்தை, இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவ சாகணும்னோ இல்ல இந்த பரிகாரத்துக்கு இடையூறு பண்ணணும்னோ ஸ்பெஷலா நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம் அத்தை. ஒரு விஷயம் தெரியுமா, குளத்துக்கு பரிகாரம் பண்ண இந்த துர்கா தனியா தான் போவா. நான் தர்மகர்த்தா கிட்ட சொல்லி கலசத்தை குடத்துல வைக்க சொன்னதே நான் தான்.
துர்கா அந்த குளத்துக்கிட்ட போறப்ப ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ரவுடி வெற்றி இவள அப்படியே தூக்கிட்டு அவ கழுத்தை நெரிச்சு குளத்துல முக்கி கொன்னு போட்டுருவான். அதோட நாலாவது கொலை ஆயிடும்.
என்ன வீணா சொல்ற?
ஆமா அத்த, பிளான் எல்லாம் பக்காவா போட்டாச்சு. ஆ.
ம்.